ஒட்டுமொத்த இந்தியாவுமே நாடாளுமன்றத்தில் யார் சபாநாயகராக உட்கார போகிறாங்க, என்ன நடக்க போகுது அப்படின்னு உற்று நோக்கிட்டு இருக்கிற சமயத்தில் தமிழ்நாட்டில் சைலண்டான ஒரு சம்பவம் நடைபெற்று வந்திருக்குது. அது என்னன்னா, முன்னாள் போக்குவரத்து துறை அமைச்சரான எம் ஆர் விஜயபாஸ்கர் அவர்கள் நூறு கோடி ரூபாய் மதிப்புள்ள நிலத்தை அபகரிச்ச வழக்கில் இப்போ தலைமறைவாக இருக்கிறாரு. இந்த விஷயம் நேற்றுலேருந்து செய்தியாக்கப்பட்ட நிலையில இப்போ பரபரப்பாக பேசப்பட்டு வருது. இன்னும் சொல்லப்போனால் அவர் பன்னெண்டு நாட்களுக்கு மேலே தலைமறைவாக தான் இருக்கிறாரு, அவர் வெளியவே வரல அப்படிங்கிற செய்தியும் பார்க்க முடிஞ்சது. என்ன கேஸ் அப்படின்னு தோண்டி பார்க்கும்போது கரூர் மாவட்டம் மண்மங்கலம் தாலுகா குப்பிச்சிப்பாளையத்தை சேர்ந்த பிரகாஷ் அப்படிங்கிறவர் தனக்கு சொந்தமான நூறு கோடி மதிப்பிலான இருபத்தி ரெண்டு ஏக்கர் நிலத்தை அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர் எம் ஆர் விஜயபாஸ்கர் போலியா பத்திரப்பதிவு செஞ்சு எனக்கு கொலை மிரட்டல் விடுறாரு அப்படின்னு சொல்லி கரூர் போலீஸ் ஸ்டேஷன்லயும் எஸ்பி ஆபீஸ்லயும் புகார் கொடுத்திருந்தாரு. இந்த புகார் எடுத்து பல்வேறு கட்டமா விசாரணை நடத்தப்பட்டு வந்தது. குறிப்பா கரூர் மாவட்ட குற்றப்பிரிவு போலீசார் இந்த வழக்கை விசாரிச்சுட்டு வந்த போது இந்த நில மோசடி வழக்கை சிபிசிஐடிக்கு மாத்துறாங்க. இதை அடுத்துதான் அந்த கேஸ் ரொம்ப தீவிரமா விசாரிக்கப்படுது. சோ இந்த கேஸ் தீவிரமா விசாரிக்கப்பட்டதால தனக்கு இந்த கேஸ்ல முன்ஜாமீன் வேணும் அப்படின்னு சொல்லி கரூர் நீதிமன்றத்தில் எம் ஆர் விஜயபாஸ்கர் அவர்கள் முறையிட்டிருந்தாரு. ஆக இந்த மனு விசாரிச்ச கரூர் முதன்மை அமர்வு நீதிபதி சண்முக சுந்தரம் எம் ஆர் விஜயபாஸ்கர் அவர்களோட முன்ஜாமீன் மனுவை நேற்று தான் தள்ளுபடி பண்ணாரு. ஆக முன்ஜாமீன் தள்ளுபடி செஞ்சதை அடுத்து எம் ஆர் விஜயபாஸ்கர் அவர்கள் எந்த நேரத்தில் வேணாலும் கைது செய்யப்படலாம் அப்படிங்கிற செய்திகளை பார்க்க முடிஞ்சது. இதை அடுத்து தான் எம் ஆர் விஜயபாஸ்கர் அவர்கள் தலைமறைவாயிட்டாரு. இப்போ தலைமறைவா இருக்கிற இவரை பிடிக்கிறதுக்காக தனிப்படைகள் அமைச்சு அந்த தனிப்படைகள் வட மாநிலங்களுக்கு போயிட்டு இருக்காங்க அப்படிங்கிற செய்திகள் வருது. ஆக முன்னாள் அமைச்சராக இருந்த ஒருத்தர் நூறு கோடி மதிப்புள்ள இருபத்தி ரெண்டு ஏக்கரை சும்மா சர்வசாதாரணமா போலி பத்திரிகை பதிவு பண்ணி கரையம் பண்ணி வச்சிருக்காரு எம் ஆர் விஜயபாஸ்கர் அவர்கள். தமிழ்நாட்டுடைய வரலாறு முழுக்க இந்த மாதிரி அரசியல்வாதிகள், அமைச்சர்கள், கவுன்சிலர்கள் உட்பட எல்லா அரசியல் மட்டத்தில் இருக்கிறவங்களும் இப்படிப்பட்ட நில அபகரிப்பில் ஈடுபடுறதுன்றது சர்வசாதாரணமாக நடந்துட்டு வருது. அதிகாரத்தை பயன்படுத்தி, பணபலத்தை பயன்படுத்தி இப்படி சொந்தமாக நிலம் வச்சிருக்கவங்க கிட்ட இருந்து நிலத்தை புடுங்கிறதையே வேலையாக வச்சிருக்கிறாங்க. அந்த வேலையை தான் இப்போ எம் ஆர் விஜயபாஸ்கரும் பார்த்துருக்கிறாரு. அதனால தான் இப்போ கேஸில் சிக்கி இப்போ வெளியே முகம் காட்ட முடியாமல் தலைமறைவாக இருக்கிறாரு. இவர் முன்ஜாமீன் அப்ளை பண்ணது கூட பிரச்சனை கிடையாது. ஆனால் இப்போ முன்ஜாமீன் கிடைக்காதனால தலைமறைவாக இருக்கிறது அப்படிங்கிறது இவர் உண்மையாலுமே தப்பு பண்ணியிருக்கிறாரு அப்படிங்கிறத இவரே காட்டி கொடுத்துருக்காரு. ஸோ இப்போ வெளி மாநிலங்கள்லாம் தனிப்படை வரைஞ்சிட்டு இருக்குன்னு சொல்றாங்க. ஆக ஒரு முன்னாள் அமைச்சரை வெளி மாநிலத்தில் போயிட்டு போலீஸ்காரர்கள் அரெஸ்ட் பண்ணிட்டு வராங்க அப்படிங்கிறது அவருக்கும் பெரிய அவமானமா இருக்கும், அவர் சார்ந்திருக்கிற கட்சிக்கும் பெரிய அவமானமா அமையக்கூடும். இந்த நிலைமையில தான் எம் ஆர் விஜயபாஸ்கர் அவர்கள் எந்த இடத்துல தலைமறைவாக இருக்கிறாரு அப்படிங்கிற கேள்வியை சோசியல் மீடியால கேட்டுட்டு வராங்க. நேற்று மட்டுமே அவர் தலைமறைவாக வரல, கிட்டத்தட்ட பன்னெண்டு நாட்கள் தலைமறைவா இருக்கிறாரு அப்படின்னு சொல்றாங்க. அப்படி இருக்கும்போது தனக்கு முன்ஜாமீன் கிடைக்காதுன்னு தெரிஞ்சுக்கிட்டே தான் அவர் தலைமறைவா இருக்கிறாரு. ஏன்னா கேஸ் அவர் மேல ஸ்ட்ராங்கா இருக்கு, அதை தெரிஞ்சுக்கிட்டு தான் அவர் தலைமறைவா இருக்காரு. ஸோ அவர் எங்க தலைமறைவா இருப்பாரு அப்படின்னு சோசியல் மீடியாவில எல்லாம் கெஸ் பண்ணிட்டு வராங்க. குறிப்பா சொல்லணும்னா ஒரு கேஸ்ல சிக்கின ராஜேந்திர பாலாஜி அவர்கள் பாஜக கூட்டணியில் இருந்தபோது பாஜக ஆள்ற கர்நாடகாவில் போயிட்டு தலைமறைவா இருந்தாரு. ஆக இப்ப அதே மாதிரி பிஜேபி ஆளக்கூடிய மாநிலத்துல தான் தலைமறைவா இருக்கக்கூடும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் ஏன் முன்னதான் கூட்டணியில் இருக்கும்போது தலைமறைவா இருந்தாங்க, அடைக்கலம் கொடுத்தாங்க, இப்போ எதுக்கு அவர் போய் பிஜேபி ஆள்ற மாநிலத்தில் போய் தலைமறைவாக இருக்கும் அப்படின்னு கேள்வியை முன்வைக்கும் போது தான் இன்னொரு பெரிய விஷயத்தை முன்வைக்கிறாங்க. இந்த மாதிரி சிபிஐ கேசுகள், குட்கா வழக்கு எல்லாமே M R Vijayabaskar, C Vijayabaskar, Velumani, Thangamani போன்ற பல முன்னாள் அமைச்சர் மேல பல கேசுகள் இருக்குது. ஆக இந்த கேஸ்ல இருந்து தப்பிக்கிறதுக்காக தான் முன்னாள் இருந்து இப்போ வரைக்குமே எஸ்பி வேலுமணி அவர்கள் பாஜக கூட ஒரு நெருக்கமான முறையவே கடைபிடிச்சிட்டு வராரு. எடப்பாடி அவர்களை தாண்டி தனக்குன்னு ஒரு நெக்ஸஸை உருவாக்கிறது, அதாவது Velumani, Thangamani, M R Vijayabaskar, C Vijayabaskar அப்படின்னு தனக்குன்னு ஒரு குழுவை உருவாக்கி என்னோட சேர்ந்து வந்தீங்கன்னா பிஜேபி கிட்ட ஒரு நெருக்கமான முறையை கடைபிடிச்சு நம்மளுடைய கேஸை நம்மளால விலக்கிக்க முடியும், ஆக பிஜேபி கூட கொஞ்சம் இணக்கமா செயல்பட கட்டாயத்தில் நம்ம இருக்கோம் அப்படின்னு சொல்லி தான் எஸ்பி வேலுமணி அவர்கள் பிளான் பண்றதா சொல்லப்படுது. ஆக அந்த பிளானின் வரிசையில பார்க்கும்போது எம் ஆர் விஜயபாஸ்கர் அவர்கள் பிஜேபி ஆளக்கூடிய மாநிலங்களில் கூட தலைமறைவா இருக்கலாம் அப்படிங்கிற பார்வை முன்வைக்கப்படுது. இப்போ தனிப்படை போலீசார்கள் விரைஞ்சிருக்கிறாங்க. எந்த மாநிலத்தில் அவரை கண்டுபிடிக்க போறாங்க அப்படிங்கறதா எல்லாருடைய பார்வையாவும் இருக்குது. இன்னொரு பக்கம் பார்க்கும்போது எம் ஆர் விஜயபாஸ்கர் அவர்கள் இப்படி தலைமறைவா இருக்கிறது அப்படிங்கிறது மிகப்பெரிய செய்தியாவே மாற்றப்பட கிடையாது. ஒரு முன்னாள் அமைச்சர், அதுவும் போக்குவரத்து துறை போன்ற பெரிய துறைக்கு அமைச்சராக இருந்திருக்கிறாரு. அவர் இப்போ நூறு கோடி ரூபாய் மதிப்புள்ள நில வழக்குல சிக்கி தலைமறைவா இருக்கிறாரு. ஆக அந்த செய்தியை தமிழ்நாட்டு மெயின் ஸ்ட்ரீம் ஊடகங்கள் சரியா மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்த்தல அப்படிங்கிற குற்றச்சாட்டு சோசியல் மீடியால எழுந்துட்டு இருக்குது. இன்னொரு பக்கம் பார்க்கும்போது எம் ஆர் விஜயபாஸ்கரையும் செந்தில் பாலாஜி அவர்களையும் எல்லாம் கம்பேர் பண்ணி பேசிட்டு இருக்காங்க. செந்தில் பாலாஜி அவர்களை இடி கைது பண்ணும்போது அது டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் லைவாவே போயிட்டு இருந்தது. அவர் ஹார்ட் அட்டாக் வந்ததுல இருந்து ஆஸ்பத்திரி போனதுல இருந்து எல்லாமே லைவா போட்டுட்டு இருந்தாங்க. ஆக அப்படி இருக்கும்போது எம் ஆர் விஜயபாஸ்கர் அவர்களோட நியூஸை சரியா கவர் பண்ணாம தவறி இருக்கிறாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டை முன் வச்சுட்டு வராங்க. ஆக ஒட்டுமொத்தமா பார்க்கும்போது எம் ஆர் விஜயபாஸ்கர் அவர்களோட தலைமறைவு அப்படிங்கிறது அதிமுகவுக்கு ஒரு தலைகுனிவை தான் ஏற்படுத்தியிருக்குது. ஏற்கனவே தேர்தலை தோத்து போய் இப்ப இடைத்தேர்தலில் கூட போட்டி போட முடியாத நிலைமையில இருக்கும்போது எடப்பாடி அவர்களுக்கு இந்த தலைமறைவு செய்தியும் பெரிய இடியா அமைஞ்சிருக்குது. இதையெல்லாம் அதிமுக எப்படி கடந்து வரப்போகுது? கேஸ் அவங்க முறையா சந்திப்பாங்களா? இல்ல எம் ஆர் விஜயபாஸ்கரோட தலைமறைவு இன்னும் பல நாட்களுக்கு நீடிக்க போகுதா? தனிப்படையெல்லாம் அமைச்சிருக்கிறாங்க, போலீஸ்காரர்கள் சீக்கிரம் பிடிச்சிருவாங்களா? இப்போ எம் ஆர் விஜயபாஸ்கர் இப்ப போலீஸ் வளையத்துக்குள்ள வந்திருக்கிறாரு. அதே மாதிரி சி விஜயபாஸ்கர், ராஜேந்திர பாலாஜி, முன்னாள் அமைச்சர் வீரமணி உட்பட பலர் மேலும் கேஸ் இருக்குது. எம் ஆர் விஜயபாஸ்கரை தொடர்ந்து இவர்கள் மேலேயும் கேஸ் பாயுமா, போலீஸோட நடவடிக்கை பாயுமா அப்படிங்கறதெல்லாம் அதிமுக குள்ள ஒரு பயத்தை ஏற்படுத்திக்கிட்டு இருக்குது. இந்த மாதிரியான கேஸ் விஷயங்கள் அதிமுக குள்ள எந்த மாற்றங்களை செய்ய போகுது, அதை edappadi palanisamy அவர்கள் எப்படி சமாளிக்க போறாரு அப்படிங்கறதெல்லாம் மில்லியன் டாலர் கொஸ்டினா இருக்குது. என்ன நடக்குது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம்.